ஸ்ரீமத் பகவத் கீதை தியான யோகம். வைராகியமுள்ள யோக பிரஷ்டன், யோகத்திலிருந்து நழுவியவன், அந்த உலகங்களுக்கு செல்லாமல் ஞானிகளாகிய யோகிகள் குலத்திலேயே பிறக்கிறான். இது போன்ற பிறவி உலகில் பெறுதற்கரியது. பரமாத்மாவை அடைய விரும்பும் சாதகனுக்கு அருளாளர் வீட்டில் பிறப்பதே சிறந்த வாய்ப்பு. சொர்க்கம் முதலிய லோகங்களிலும் சீமான் வீட்டிலோ அந்த மாதிரி அனுகூலங்களை அடைய முடியாது. யோகிகள் குலத்தில் பிறக்கும் யோக பிரஷ்டனுக்கு அந்த பிறவியில் எத்தகைய நிலை ஏற்படுகிறது என்பதை பகவான் சொல்கிறார். முற்பொருளை சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற சமபுத்தி யோகத்தின் பதிவுகளை அவர் எளிமையாக எடுத்து சொல்கிறார். மேலும் குருநந்தனான அர்ஜுனா மோட்சத்தின் பொருட்டு இன்னும் அதிகமாகவே அவர் முயல்வார் அப்படி சொல்கிறார். யோகிகள் குலத்தில் பிறந்தவனுக்கு தன் முற்பிறவி சாதனங்கள் பழைய பாடம் ஞாபகத்துக்கு வருவது போல மனதில் உதிக்கும். சூழ்நிலையின் சகாயத்தில் முற்பிறப்பில் செய்த சாதனங்களை விட இன்னும் தீவிரமாக அவன் பயிற்சி செய்கிறான். அதாவது யோகிகள் குலத்தில் பிறந்தவனுக்கு தன் முற்பிறவி சாதனங்கள் பழைய பாடம் ஞாபகத்துக்கு வருவது மாதிரி. அதான் ஒரு சில பேர் சின்ன பசங்களாக இருப்பான், நிறையா அட்வான்ஸாக பேசுவாங்க, மனதில் உதிக்கும். சூழ்நிலையின் சகாயத்தால் முற்பிறப்பில் செய்த சாதனங்களை விட இன்னும் தீவிரமாக அவன் இப்பிறப்பில் செய்கிறான். முன்னாடி இருந்த விட இப்போ நல்லா செய்கிறான்னு சொல்கிறான். தன் முயற்சிகளை பற்றி பூர்வ ஜென்ம பயிற்சியால் அவர் யோக சாதனங்களில் ஈர்க்கப்படுகிறார். யோகத்தை அறிய விரும்புவர் கூட வேதத்தில் கூறப்பட்ட பயனை விரும்பி செய்யப்படும் கர்மங்களிலும் பயனை பொருட்படுத்தாமல் கடந்து சென்று விடுகிறார். தன் முயற்சியின்றி பூர்வ ஜென்ம பயிற்சியால் அவர் யோக சாதனை இழுக்கப்படுகிறார். யோகத்தில் வர்றார். யோகத்தை அறிய விரும்புவர் கூட வேதங்களில் கூறப்பட்ட பயனை விரும்பி செய்யப்படும் கர்மங்களின் பயனை பொருட்படுத்தாமல் கடந்து விடுகிறார். வேதத்திலேருந்து இந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்குதுன்னா அந்த வேலை அந்த பலனும் வேணான்ட்டு போகிறார். முழு முயற்சியுடன் பயிற்சி செய்யும் யோகியோ பல பிறவிகள் ஏற்பட்ட மனப்பதிவுகளின் வலிமையால் இப்பிறவிலே சித்தி அடைந்து அனைத்து பாவங்களும் நீங்க பெற்று பரிசுத்தமாகி அக்கணமே உயர்ந்து நிலைகிறான். எத்தனை ஜென்மம் வந்தாலும் தன்னுடைய இந்த பிறவியை இதோடு நிப்பாட்டுற மாதிரி பண்ணுறான். பிறவாத நிலை வேண்டும், அப்படி பிறந்தாலும் உன்னை மறவாத நிலை வேண்டும்னு ஔவையார் சொல்லுவாங்க. பகவான் யோகியின் பெருமையை கூறி அர்ஜுனன் நீ யோகி ஆவா என்று கட்டளையிடுறார். தவம் செய்பவர்களை காட்டிலும் யோகி மேலானவன், கல்வி ஞானத்தை உடையவர்களை விட மேலானவனாக அவன் கருதப்படுகிறான். பயனில் ஆர்வம் கொண்டு கர்மங்கள் செய்பவர்களை காட்டிலும் யோகி உயர்ந்தவன். ஆகையால் அர்ஜுனா யோகி ஆவாயாக அப்படின்னு சொல்கிறார். பலன் கருதி புலன்களை அடக்கி போகங்களை துறப்பவன் தவசி. பலன் கருதி புலன்களை அடக்கிறவன் தவசி.
இங்கு ஞானி என்பவன் வெறும் சாஸ்திரங்களை படித்து குரு உபதேசம் பெற்று பொருளின் தன்மையை புரிந்து கொண்டவன். பொருளுடைய தன்மை ஞானிகிட்ட சாஸ்திரத்தை படித்து குருட்ட உபதேசம் வாங்குறான். மனைவி, மக்கள், செல்வம், சொர்க்கம் முதலிய பயன்களை கருதி யாகம், தானம், பூஜை, சேவையெல்லாம் செய்கிறது கர்மி. இப்போ யோகத்தில் ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம்னு பல சாதனைகள் இருக்குது. பகவான் அர்ஜுனனே யோகி ஆயிடுன்னு கட்டளையிடுறாரு. எவ்வித யோகி ஆக சொன்னார் என்ற கேள்வி எழும். இனிவரும் பாடல்களை அதை பற்றி நம்ம பார்க்க முடியும். எவன் என்னோட ஈடுபாடு கொண்டு உள்ளத்தால் எவனை வழிபடுகிறானோ அந்த யோகியை என்னால் மிகவும் உயர்ந்ததாக மதிக்கப்படுவான். எவன் என்னிடம் ஈடுபாடு கொண்டு உள்ளத்தால் வழிபடுறவன் தான் என்னுடைய அசிஸ்டண்ட். காரணம், சிரத்தை உடையவன். பகவான் பிரேமிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறார், இம்பார்ட்டன்ஸ் தர்றார். தவசி, ஞானி, கர்மி முதலிய அனைவருமே அவருக்கு இனிமையானவர்கள் என்றாலும் தம்மை அடைவதற்கான சாதனை செய்பவர்கள் அவருக்கு மிகவும் பிடிக்கும். தன்னை அடையிறதுக்கான சாதனை பண்ணணும்னு சொல்கிறார்.